செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். மரப்பட்டறை உரிமையாளரை குடும்பத்துடன் வீட்டுக்குள் வைத்து பூட்டிய அதிகாரிகள், திட்டக்குடியில் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கூட்டப்பன் குடிக்காடு பகுதியைச் சேர்ந்த சுயம்பராஜ், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் அதே பகுதியில் தனக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டி வசித்து வருகிறார். மேலும் வீட்டின் முன்பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் அவர் மரப்பட்டறை வைத்து நடத்தி வந்தார். ஆனால் அதற்கான வரி அவர் சரிவர செலுத்தாமல் இருந்ததாக தெரிகிறது. இது அடுத்த கோர்ட் உத்தரவுப்படி மரப்பட்டறை அதிகாரிகள் அகற்றினார். மேலும் சுயம்பராஜ் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை சுமார் ஆறு அடி முதல் பத்தடி வரை ஆக்கிரமித்து வீடு கட்டி இருந்ததாக தெரிய வந்தது. இதை அடுத்து ஆக்கிரமிப்பை தாமாக முன்வந்து அகற்றிக் கொள்ளுமாறு சுயம்பராஜிடம் அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் ஆக்கிரமிப்பை அவர் அகற்றிக் கொள்ளவில்லை. பூட்டி சீல் வைப்பு. இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நேற்று சுயம்பராஜ் வீட்டுக்குள் சென்றனர். அப்பொழுது வீட்டின் சுயம்பராஜ் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இருந்தனர். இதை அடுத்து அவர்கள் வெளியேற்றாமல் அப்படியே வீட்டுக்குள் வைத்து பூட்டிய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். சுமார் சுயம்பராஜ் வீட்டுக்கு செல்லும் பாதையில் கம்பி வேலி அமைத்து அடைத்தனர். இதில் அதிர்ச்சியடைந்த சுயம்பராஜ் இது குறித்து அதிகாரியிடம் உரிய கால அவகாசம் வழங்காமல் ஏன் வீட்டின் பூட்டை சீல் வைக்கிறீர்கள் என்று தட்டி கேட்டார். அதற்கு அதிகாரிகள் தேவை என்றால் வீட்டின் பின்புறம் வாசல் வழியாக வெளியே சென்றுமாறு சுயம்பராஜிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.